Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆவணி மாத பலன், தமிழ் மாதமான ஆவணி மாத பலன் அனைவருக்கும் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே ஆடி மாசம் எப்ப முடியும், ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாசத்துல எது மாதிரியா ஒரு வெற்றியான ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ஆவணி மாசம் எது சம்பந்தமா யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல உள்ள விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே ஆவணி பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதல் கடவுளான, அதாவது ஆரம்பத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுதான் எல்லா விஷயத்திலையும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆவணி மாசத்துல தாங்க வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கிராண்டா கொண்டாடுங்க. எல்லார் வீட்லயும் ஒரு கண்டிப்பாக விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நைவேத்தியத்தை படைச்சு அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டுல, எல்லா வெளிநாட்டிலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழான்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அனைவருக்குமே அந்த விநாயகர் பெருமானுடைய குருவுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. அவரை வணங்காம எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறக்கும் இந்த ஆவணி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பண்டிகை ஓணம் பண்டிகைன்னு சொல்லுவாங்க, 29ஆம் தேதி வருது இந்த இப்ப ஆவணி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் 3ஆம் தேதி, ஆவணி மாசம் 3ஆம் தேதி இந்த நிகழ்வு வருது. இந்த 3 பண்டிகை தான் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை எதுனா அந்த 3 பண்டிகை தான். முகூர்த்த தினத்தை பாத்தீங்கன்னா தேய்பிர முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு 3 முகூர்த்தம் வருது. ஆவணி மாசம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இதுல வளர்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. குரு உள்ள முகூர்த்தமாகவே இந்த பாருங்க இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வருது. அடுத்து வெள்ளிக்கிழமையில 21ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது வளர்பிறையில. 23ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. அடுத்து 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. 31ஆம் தேதி திங்கட்கிழமையும் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய சுப முகூர்த்தங்கள். எல்லாருமே குரு அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்.
அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதிலுமே லாபகரமான ராசி எதுனா கும்பராசி தான். இதுலையுமே லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா அதனாலதான் இந்த ராசியுடைய உருவம் பார்த்தீங்கன்னா கலசத்தை கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்கன்னா கலசத்துடைய உருவத்தை கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசி கடுமையாக உழைக்கக்கூடிய குணமும் கும்பராசிகிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஆதிக்கம் வர்றதுனால கடுமையாக உழைப்பாங்க. உழைப்பாளிகள் யாருன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாருங்க, ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. கும்பராசிக்காரங்க முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி கண்டிப்பா அதை அடையணுங்கிற சிந்தனை கும்பராசிட்ட கண்டிப்பா இருக்கும். பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. கும்பராசி எடுத்தா பிரம்மாண்டமான சிந்தனை பயங்கரமாக இருக்கும். இது காற்று ராசி. நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை வேகமா போய் அதை சீக்கிரம் முடிக்கணுங்கிற சிந்தனை தான் கும்பராசிட்ட கண்டிப்பா இருக்கும். இந்த ராசியுடைய குணமே இந்த குணம் அப்படியே இருக்கும். டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணும், அதை முடிச்சுட்டு டக்குன்னு வரணுங்கிற சிந்தனை கும்பராசிட்ட கண்டிப்பா உண்டு. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறேன், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாக நீங்கள் வாழ் பலன் எடுக்க வேணாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்போ நீங்கள் கும்பராசியா இருக்கலாம், ஆனால் லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே லக்னமா நீங்கள் பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் மாறி மாறி வரும். ராசி கும்பராசி ஏன்னா ஒரே நேரத்தில் பிறக்க முடியாது பாருங்க. அப்போ லக்னங்கள் மாறி வரும்போது கிரக அமைப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் மாறி மாறி அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு கிரகங்கள் மாறுவாங்க. அப்படிங்கும்போது நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்கும். அதுல எந்த நவகிரகம் யோகமா இருக்கோ அது யோகமான பலனை கண்டிப்பா கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமோ அது பலவீனத்தை கண்டிப்பா அந்த தசாபுத்தி காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் எல்லா வீடியோலும் பாருங்க, நான் ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். ஏன்னா சில பேர் ஃபுல்லா அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்காண்டி சொல்றேன். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை பாருங்க, எதுலையுமே ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி, நல்ல அறிவான ராசி, ஒரு தன்மையான ராசி எதுனா உங்க ராசி தான், கும்பராசி தான். அவரோட கும்பராசிக்கு இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போற அதை பத்தி பார்ப்போம். இந்த கிரக அமைப்பை பாருங்களேன். பொதுவாக உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு இந்த ஆவணி மாசத்து ஃபுல்லாவே. அடுத்து இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில். அடுத்து நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், 7ஆம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. 8ஆம் பாவத்துல கேது பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 6ஆம் பாவத்துல உள்ள புதன் பகவான் 7ஆம் பாவத்துக்கு வர்றாரு சிம்ம ராசிக்கு. அடுத்து 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் 8ஆம் பாவத்துக்கு வர்றாரு. 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் பாவத்துக்கு வர்றாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். உங்களுடைய ராசியை பாருங்க, சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஆவணி மாசம் ஃபுல்லாவே சூரியனும் புதனும் சேர்ந்து பார்ப்பாங்க. இது வந்து புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குது. எல்லா கிரகமுமே உங்களுக்கு கேந்திர யோகத்திலையும் திரிகோண யோகத்திலையும் இந்த ஆவணி மாசம் ஃபுல்லாவே இருக்குது. இது என்ன ஸ்பெஷல்னா கும்பராசிக்காரர்களுக்கு கேந்திர யோகமும் திரிகோண யோகமும் சேர்ந்து இருக்குது. ரெண்டே ரெண்டு கிரகம் மட்டும்தான் 8ஆம் பாவத்துல இருக்குது. மற்ற எல்லா கிரகமும் பாருங்க, நீங்க கேந்திர யோகத்திலே இருக்கும். அதாவது சனி பகவான் திரிகோண ஸ்தானத்துல, 2ஆம் இடத்துல ராகு கேந்திர யோகத்துல, 4ஆம் இடத்துல குரு அவரும் கேந்திர யோகத்துல, 5ஆம் பாவத்துல செவ்வாய் அவர் திரிகோண ஸ்தானத்துல, 7ஆம் இடத்துல சூரியன் புதன் அவரும் கேந்திர யோகத்துல. இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். கும்பராசி என்ன சொல்லுவாங்கன்னா ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. ஜென்ம சனி, சென்ம சனி நிறைய பேர் இந்த ஏழரை சனியை கண்டுட்டாவே ஒரு பயம்தான், ஒரு அச்சம் இருக்கும். ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் மாதிரி யாருமே கொடுக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு சனி பகவான் நல்லா இருந்துட்டா பாருங்க, இந்த ஏழரை சனி காலத்தை நல்ல ஒரு யோகத்தையே பார்ப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க. இதே ஒரு சில பேருக்கு சனி பகவான் லக்ன அடிப்புல சரியா இல்லைன்னா கடுமையான பாதிப்பை பார்ப்பாங்க. வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு பாதிப்புகள், தடைகள், இது எல்லாமே சந்திக்கிறப்ப ஒரு அமைப்பை கொடுத்துருவார். இதான் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு ஒரு பழமொழியை கொடுத்துருக்காங்க. யாருக்கெல்லாம் அந்த ஜென்ம சனி சரியா இல்லையோ அவங்களெல்லாம் பாருங்களேன், நிறைய பேருக்கு வருமானம் பொருளாதாரம் ரொம்ப அப்படியே டவுன் ஆகும் பாருங்க. வருமானம் ரொம்ப டவுன் ஆகும். ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை சந்திச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பண பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, கொடுத்த காசை வாங்க முடியல, ஒரு தடைகள் எல்லாமே யாருன்னா கும்பராசிக்கார பார்த்துருப்பாங்க. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய செலவை நிறைய பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா நிறைய பேர் இந்த கும்பராசிக்காரா தான். ரொம்ப தடைகளை சந்திச்சிருப்பாங்க. ஏன் வேலையே நிரந்தரமா நிறைய பேர் கிடைக்கலங்க. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமா அனுகூலமா அமையல. இன்னும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஆனா நல்ல ஒரு அனுகூலமா ஒரு அமையக்கூடிய நேரம் வரல. எல்லாமே தடைகளை கொடுத்துறாரு வேலை உத்தியோகத்தில். தொழிலா இருக்கட்டும், வேலை உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்க்கக்கூடிய நேரம் வந்திருக்கு இந்த கும்பராசியை பொறுத்தவரை. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இதுல பிரச்சனை, வம்பு வழக்கு, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா அந்த கும்பராசிக்காரா தான்.
எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு பலனை பார்க்கல கும்பராசியை பொறுத்தவரை. அரசாங்கத்து மூலமாக எதிர்பார்த்த ஒரு இல்லை, சரியா படிப்பு கல்வி சரியாக அமையலை. ஏன்னா அது ஒவ்வொரு வயசு அடிப்படையில தான் சனி பகவான் பாதிப்பை கொடுப்பார். யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியா இல்லையோ, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இடையில ஒரு 14 வயசு வருதுன்னா அவங்களுக்குலாம் பாருங்க கண்டிப்பாக படிப்பு கல்வியை தடை பண்ணுவார். பெற்றோருக்கு நிறைய சிரமத்தை கொடுத்துருவார். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏழரை சனி வந்தா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு ஒரு 25 வயசுல வருதுன்னா மெயினா இப்போ என்ன பண்ணுவார்னா வேலை உத்தியோகத்துல நிறைய தடையில கொடுத்துருவார். வருமானத்தை கொஞ்சம் சுருக்கிடுவார். இதே 60 வயசு 70 வயசுல வருதுன்னா கண்டிப்பா உடல் உபாதையை மருத்துவ செலவு கண்டிப்பா அவங்க சந்திக்கணும். இது மாதிரி அமைப்பை இது மாதிரி சனி உங்களுக்கு கொடுப்பார். சனி பகவான் 3 விதமான பலனை கொடுப்பார். அப்ப நிறைய பேருக்கு சனி பகவான் லக்னத்துல சரியா இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி விஷயம் இது எல்லாமே மாறாது. நிறைய தடைகளை கண்டிப்பா சந்திக்கிறப்ப வந்துடும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த கும்பராசி என்னை பொறுத்தவரையும் ஆவணி மாசம் என்னன்னா சூரியனுடைய பார்வைப்படுறதுனால கொஞ்சம் நல்ல பலனை உங்களுக்கு சொல்லலாம். சூரியனும் புதனும் நல்லா பாருங்க, புத ஆதித்ய யோகத்துல இருந்து இந்த 2 கிரகம் சூரியன் சனி பகவானை கண்ட்ரோல் பண்றாங்க. இந்த 2 கிரகம் பார்க்கறதுனால நல்ல ஒரு அனுகூலங்கள் இருக்கு. அதே மாதிரி 2ஆம் இடத்துல ராகு கேந்திரத்துல, நான் சொன்ன திரிகோண கேந்திரத்துல இவ்வளவு கிரகம் இருந்தாவே அது நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துரும். நிறைய பேர் நான் இப்ப இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இந்த ஏழரை சனியில வாங்கலாமா பண்ணலாமா யோசிக்கிறாங்க. அவங்களாம் இப்ப இடம் வாங்குறக்கூடிய யோகம் வரும். இடத்துக்கு யார் அதிபதினா உங்களுக்கு குரு பகவான் எடுக்கணும். இந்த குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா அவர் மிருகசீரிடம் செவ்வாயோட கால்களை நின்றுட்டாவே கண்டிப்பா இடம் பூமி வண்டி வாகனம் வாங்கிடலாம். அப்ப இந்த யோகம் சூப்பரா இருக்கு. யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு. இப்ப வீடு கட்டுறது, இப்ப வீடு கட்டியிருக்கீங்கன்னா இப்ப வீடு மறுபடியும் ஆரம்பினா கண்டிப்பா கட்டலாம். வீடு, இடம், பூமி இது எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி அதுல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலையிறையும் பார்த்தீங்களா? இந்த கேஸ் இப்ப முடியுமா, நாளைக்கு முடியுமா, இன்னைக்கு முடியுமா, ஒரு வருஷமா அலையிற அந்த கேஸ் ஒரு முடிவுக்கு வரலன்னு சொல்றாங்க பாருங்க கும்பராசிக்காரங்களாம். அவங்க எல்லாத்துக்குமே ஒரு வழக்கு பிரச்சனை ஒரு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை இப்ப அழகா அமைச்சு கொடுத்துருவார். அதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சார்ந்த விஷயம் தடை இல்லாம வரும். அதே திருமண பேச்சுகள், திருமணத்தில் உள்ள தடைகள் தாமதங்கள் இது எல்லாமே நீங்க அனுகூலமாக வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா திருமணஸ்தானாதிபதி ஆட்சி பலம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே யோகம். சரிங்களா? இது ரெண்டுமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறத அமைச்சு கொடுப்பார். இப்ப திருமணத்துல தடை இல்லை, குழந்தை பாக்கியம், திருமணம் இது ரெண்டுமே யோகத்துல கண்டிப்பா இருக்குது கும்பராசியை பொறுத்தவரை. இப்போ நிறைய பேர் பாருங்க, அரசாங்கம் சம்பந்தமா நான் எக்ஸாம் எழுதணும், அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா? அவங்கன்னா பாருங்க, உங்க லக்னத்தோட சூரியன் இப்போ இருந்துட்டா இப்போ அரசாங்க வேலையை தைரியமா எக்ஸாம் எழுதுங்க இந்த ஆவணி மாசத்துல ஃபுல்லாவே. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அவர் பார்க்கறதுனால அங்கே அரசாங்க வேலையை கண்டிப்பா மூவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வேலை கிடைக்கக்கூடிய நபர் நிறைய பேர் வேலை வாங்கிடலாம் என்னை பொறுத்தவரை.
கும்பராசி கரெக்டா முயற்சி பண்ணினா இப்ப வேலை கிடைக்கும். நிறைய பேர் ஏழரை சனி தான் அரசாங்க வேலையை கிடைக்கும். அந்த அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். படிப்பு, கல்வி இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நான் வேலை உத்தியோகம் சரியா அமையலை, நான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், சரியாக ஒரு மாற்றமே கொடுக்கலன்னு சொல்றாங்க பாரு, அவங்களுக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே வேலை உத்தியோகம் நல்லா ஒரு பிடிச்ச மாதிரி ப்ரொமோஷனான வேலை இருக்கும். மெயினாக வேலை வெளிநாட்டுல நான் வேற கண்ட்ரி மாறணும், இல்லை வேற வேலை உத்தியோகத்தில் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, ரொம்ப நாள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க, அவங்களாம் கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும் நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி தொழிலில் லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுக்குறாரு, தொழில் சொந்தமாக பண்ணக்கூடிய போல நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதகம் மாதிரி இருக்கிற லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க. 100க்கு 100% இந்த யோகம் இருக்கு. இப்போ இந்த யோகம் உண்டு. பஞ்சம் அது அஞ்சாம் வீட்டு அதிபதி பார்த்துட்டாவே உங்களுக்கு யோகம் வந்துடும், லாட்ரி யோகம். ஏன்னா புதன் வந்து சனி பகவானை பார்க்குறாரு. இப்போ லாட்ரி யோகத்துல மிகப்பெரிய யோகங்கள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக லாட்ரி யோகம் கிடைச்சிடும். Commission agency, real estate business, ITI field, share marketing, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நட்சத்திர பலம், ஒரு முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எல்லா விஷயத்திலையும் நல்லா போராடி வெல்லக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகத்தையும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு தன்மையான குணத்தை கொடுக்க தைரிய சிந்தனை உங்களுக்கு இப்போ இனிமேல் கிடைக்கும். உங்களுக்கு படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை உதவியில மாற்றம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சதயனத்துல பிறந்தவங்க, இதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய சிந்தனை எல்லாமே இப்போ நல்ல ஒரு பயங்கரமான ஒரு வருமானத்தை ஒரு பெருக்கி கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வருது. இப்போ பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கலகங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு இடமாற்றங்கள், தொழில ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புரட்டாதி பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், ரொம்ப அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், தன்மையான குணம், ஒரு தங்கமான சிந்தனை, இது எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் போகக்கூடிய பதை பல பாருங்க, எல்லாமே ஒரு வெற்றி பதையாக வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, இடம் வாங்குற யோகம் வருது, பூமி வாங்குற யோகம் வருது, வண்டி வாங்குற யோகம் வருது. அது மட்டும் இல்லாம சிறு இடமாற்றம் வருது, தொழில மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ புரட்டாதி பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா அவங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு.
மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. ப்ரொடக்ட் வச்சிருப்பாங்க, ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.